வாழ்க்கையே ஒரு பாடம் தான் போங்க. இல்லை, கிரக தோஷம் கிரக பீடை அப்படின்னா எல்லா ஜோசியரும் எல்லாரும் சொன்னாலும் வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல அன்புனாலையும் பாசத்தினாலையும் பாசம் மிகுதினாலும் நம்ம எங்கேயோ தப்பு செய்கிறதுனால அந்த தவறுக்காக தண்டனையை அந்த வாழ்க்கையில் அப்பவே நம்ம அனுபவிக்கிறோம். அதுலேயும் இந்த கலியுக காலத்தில் நம்ம கண்கூடாக இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். என்னுடைய அன்பு நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். வாழ்க்கையில் இயற்கையே நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அந்த இயற்கையை படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட போகிறேன். உங்களுக்கு தெரியாது நான் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை ஞாபகப்படுத்த போகிறேன். மறந்து போனது உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வாழை மரம் இருக்குது இல்லைங்களா? இந்த வாழை மரம் கொலை தள்ளி அப்படியே கவுந்துக்கிட்டு நிற்கும். அந்த நேரத்தில் மனிதர்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஓடி போய் அதுக்கு முட்டு கொடுப்பாங்க. ஒரு சவுக்கு கொம்போ ஒரு கொம்பு கொடுத்து அதை முட்டு கொடுத்து நிற்க வைப்பாங்க. ஆக ஒரு மரம் கொழிக்கிறது, குலை தள்ளுகிறது, அதனுடைய வாழ்க்கை நமக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னா ஓடி போய் எல்லாரும் முட்டு கொடுப்பாங்க. அந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அது தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்கு. அதே வாழை மரம் கொலை தள்ள போகுது, ஆனாலும் காற்றடிக்குது இல்லைங்களா? அந்த காற்றுக்கு ஏற்ற மாதிரி அது தலையை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதே மனிதன், எந்த முட்டு கொடுத்த மனிதன், அதே மனிதன் என்ன செய்வான் அப்படின்னா, கத்தி எடுத்துட்டு வந்து அதனுடைய இலைகள்லாம் அறுத்துடுவான். இது ஒரு தத்துவமாக நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவிரித்து ஆடினால் அவ்வளோதான், தலகருவம் பிடிச்சி போய் மக்கள் எல்லாம் கொண்டாட மாட்டார்கள், உங்களுக்கு படிப்பினையை கொடுப்பாங்க. அதே நேரத்தில் பணிவாகவும் அடுத்தவர்களுக்கு உதவியாகவும் அடுத்தவர்களுக்கு தயாவாகவும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஊர் மக்கள் எல்லாம் ஓடி வந்து உங்களுக்கு முட்டு கொடுப்பார்கள். இந்த ரெண்டு தத்துவத்தை நான் கற்றுக்கிட்டது வாழை மரத்தில் தான். அப்போ இயற்கையே நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, இப்படி வாழ்ந்தால் மக்கள் பாராட்டுவார்கள், இப்படி வாழ்ந்தால் அதே மக்களால் தூற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது ஒரு இயற்கையினுடைய தத்துவமாக அமையுது இல்லைங்களா? ஆகவே என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பணிவும் பண்பும் அன்பும் பாசமும் இந்த நாளும் உங்களுக்கு இருந்தால் வாழை மரம் குலை தள்ளியது போல நீங்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லோரையும் வாழ வைத்து நீங்களும் சந்தோஷமாக வாழலாம். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? தயவு செஞ்சு பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள். SUBSCRIBE பண்ணுறதுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நிறைய.